தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்றுள்ளது. இதன் காரணமாக நாளை நான்கு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வரைகலை உதவியுடன் நமது செய்தியாளர் பத்மபிரியா வழங்கும் தகவல்களை இனி பார்க்கலாம்.
நன்றி நவீனா. நேயர்களுக்கு வணக்கம். இந்த தித்வா புயலானது தற்போது இலங்கையில பெரும் மழை, குறிப்பாக அதி கனமழையை கொடுத்து கொண்டிருக்கிறது. அங்கு வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் ஏற்பட்டு உயிரிழப்புகளும் வந்து ஏற்பட்டு இருக்கு. இந்த சூழல்ல இந்த தித்வா புயலானது தமிழகத்தை நோக்கி வரப்போகிறது. வீக்கெண்டும் வந்து விட்டது. வீக்கெண்டோடு சேர்ந்து தித்வா புயலும் நம்முடன் இந்த வார இறுதி நாட்களை கொண்டாட போகிறது. தித்வா புயல் எந்த இடத்திற்கு கரையை கடக்க போகிறது, இதனால் தமிழகத்தில் மழை பொழிவானது எப்படி இருக்க போகிறது என்பதை தான் நாம் தற்போது பார்க்க போகிறோம். முதலில் தித்வா புயலானது அது மொத்த மழை மேகங்களையும் அதனுடைய மொத்த சக்திகளையும் இலங்கை மீது காட்டிக் கொண்டிருக்கிறது. அதை தான் இந்த வரைகலை நமக்கு காட்டுகிறது. அடுத்து இப்பொழுது அது எங்கு இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி எழும். தித்வா புயலானது எங்கு இருக்கிறது என்று நாம் முதலில் பார்க்கலாம். இது சென்னையில் இருந்து இந்த தித்வா புயலின் மைய பகுதியானது அறுநூற்று எழுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. புதுச்சேரியிலிருந்து இது ஐநூற்று எழுபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கு. இது மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்துல கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த தித்வா புயலின் மையப்பகுதி இலங்கையின் மீது, குறிப்பாக தெற்கு இலங்கையின் மீது தான் இருக்கிறது. இது அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில நகரப்போகுது. தற்பொழுது இந்த தித்வா புயலுடைய மையப்பகுதி நிலத்தின் மீது இருக்கிறதுனால அது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன சொல்றது வலுவிழந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். இல்லைன்னா காற்று முறிவு அது தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கு. ஆனால் இது அடுத்து வரக்கூடிய நேரங்கள்ல இந்த தித்வா புயல் பார்க்கும் பொழுது இது கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில நகரப்போகுது. இதனால மழை பொழிவானது நாளை முதல் டெல்டா மாவட்டங்கள்ல வந்து தீவிரமடையும். சென்னைக்கு இன்னும் ஒரு நாட்கள் வந்து இடைவெளி இருக்கிறது. ஆனால் இந்த தித்வா புயல் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கொண்டு வருவதால் நாளை டெல்டா மாவட்டங்கள்ல மழை தீவிரமடையும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் நாகப்பட்டினம், தூத்துக்குடி போன்ற பகுதிகளில் வந்து அதனுடைய மழை மேகங்கள் வந்து விழப்போகுது. மையப்பகுதி இலங்கை மீது இருந்தாலும் மழை மேகங்கள் எல்லாமே டெல்டா மாவட்டங்கள் மேல வந்து விழப்போகிறது. இதனுடைய நகர்வு கொஞ்சம் கொஞ்சமாக இப்படிதான் இருக்க போகிறது. அடுத்து இந்த புயலுடைய பாதை எப்படி இருக்க போகிறது என்று பார்த்தால், தற்பொழுது ஐரோப்பிய மாடலின்படி இலங்கையில் இருக்கக்கூடிய தித்வா புயலானது இருபத்தி எட்டாம் தேதி குறிப்பாக டெல்டா மாவட்டத்திற்கு அருகில் வந்து இது நிலை கொள்ள போகிறது. தற்பொழுது நிலத்தின் மீது இருப்பதால் இந்த தித்வா புயல் மழையை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் இது நிலத்திற்கு அருகில் வரும் பொழுது இது மேலும் தீவிரமடையும் என வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக தற்பொழுது நிலப்பரப்பின் ஊடுருவல் இருக்கிறதுனால இது தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவுன்னு சொல்லணும். ஆனா இது இருபத்தி எட்டாம் தேதி மாலை இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதனுடைய மையப்பகுதி டெல்டா மாவட்டத்திற்கு அருகில் வந்து நிகழும் பொழுது அந்த பகுதியில் கடலினுடைய இந்த பரப்பானது அதிகமாக இருக்கிறது. நிலத்தோடைய டிஸ்டர்பன்ஸ் கம்மியா இருக்கு. அதோடைய மையப்பகுதி கடலின் பக்கத்துல வர்றதுனால இந்த பகுதியில வந்ததுக்கு அப்புறம் மேலும் தீவிரமடையும். அப்படி தீவிரமடையும் பொழுது இருபத்தி எட்டாம் தேதி நாளை தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்கள், திருவாரூர் போன்ற பகுதிகளில் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதிகான மழையும் பெய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இதனால் பள்ளிகளுக்கும் விடுமுறை விடும் அளவுக்கு தீவிர மழை பொழிவானதும் இருக்கும். தமிழகத்துல குறிப்பா வட கடலோர மாவட்டங்களில் எப்போ மழைப்பொழிவு அதிகமாகும் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் நமக்கான மழைப்பொழிவு தொடங்குகிறது. ஏனால் இந்த தித்வா புயல் கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில நகரும் பொழுது இது கடல்லையே பயணிக்க போறது கிடையாது. இது இலங்கையுடைய கிழக்கு திசையில கொஞ்சம் கொஞ்சமாக நிலத்தை ஒட்டியே வந்து இருபத்தி எட்டாம் தேதி டெல்டா மாவட்டத்திற்கு அருகில் வந்து தீவிரமடைந்து பிறகு இது கடலோரத்திலே குறிப்பாக ஒக்கி புயல் மாதிரியே இது கடலோர கடலோர பகுதிகளை ஒட்டியே இது நகரும். அப்படி நகரும் பொழுது இது வலு வலுவிழந்து கரையை கடப்பதற்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கு. இப்ப பார்க்கும்போது முப்பதாம் தேதி இரு முப்பதாம் தேதி இது சென்னைக்கு அருகில் வந்து விட்டது. முப்பதாம் தேதி இது எங்கு கரையை கடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் பலருக்கும் எழும். இந்த தித்வா புயலானது இது வலு இழக்கும் பட்சத்துல இது சென்னை மற்றும் புதுச்சேரி இடை இடையில இது வந்து கரையை கடக்கலாம். ஆனால் நிலத்தை விட்டு சற்று கடலுக்குள் இது அகன்று சென்று விடும் பட்சத்துல கீழ இருந்து காற்று குவிதலும் மேலே போய் காற்று விரிதல் காரணமாக இது மேலும் வலு பெற்றால் வட தமிழகம் குறிப்பாக வடகொடி மாவட்டமான சென்னை கேடிசிசி ஜோன்ல இது கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இது வலுவிழக்கும் பட்சத்துல இது வந்து சென்னை முதல் புதுச்சேரி இடையில குறிப்பாக மரக்காணம் பகுதியை மையமாக வைத்து இது கரையை கடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இருபத்தி எட்டாம் தேதி டெல்டா மாவட்டத்திற்கு அருகில் வந்து இது வலுப்பெறும். குறி நாளை முதலே டெல்டா மாவட்டங்கள்ல மழை தொடங்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதி வடகடலோர மாவட்டங்கள்ல மழை தீவிரமடையும். இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலைக்கு மேல வடகடலோர மாவட்டங்கள்ல மழை தீவிரமடைந்து முப்பதாம் தேதி மழை மேலும் தீவிரமடையும். தீவிரமடைந்து டிசம்பர் ஒன்றாம் தேதி இது கரையை கடந்து உள்ளே சென்றுவிடும். அப்பொழுது செல்லும் பொழுது மழை பொழிவும் வடகடலோர மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களையும் மழை பொழிவானது நீடிக்கும்.
பிறகு காற்றின் பாதிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த புயலானது ஏற்கனவே சொன்ன மாதிரி இது இலங்கை நிலப்பரப்பிலேயே உருவான புயல் அப்படிங்கிறதுனால இது மழை பொழிவை கொடுக்கக்கூடிய புயலாகத்தான் இருக்கும். இது கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து இது நிலத்தில் மழையை கொடுக்கும். இது கடல்ல உருவாகி இருக்கக்கூடிய புயலாக இருந்தால் இது காற்று பாதிப்பையும் ஏற்படுத்தும் என்று சொல்லலாம். ஆனால் இது நிலத்தை விட்டு அகலாமல் நிலத்தை ஒட்டியே இது வந்து நகர்ந்து செல்வதால் அது தான் சேகரித்து வைத்திருக்கக்கூடிய மழை மேகங்களை நிலத்தில் மழையாக தான் பொழிய போகிறது. பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காற்று பாதிப்பு இந்த புயல் கொடுக்க போறது கிடையாது. இருபத்தி எட்டாம் தேதி டெல்டா மாவட்டங்கள ரெட் அலர்ட் விடுக்கும் அளவுக்கு அதி மழ அதி கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னைக்கு அருகில் வந்து கரைக்கு அருகில் இது ஸ்டால் ஆக போகிறது. எதனால் வந்து ஸ்டாலிங் செனாரியோ அப்படி இருக்கு, ஏன் நிலை கொள்ளுது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக புயல்கள் உருவாகி அது நிலத்தை குறிப்பாக தமிழக கடலோர மாவட்டங்களை அடையும் பொழுது இந்த பக்கம் வெஸ்டர்லி ட்ரஃப் என்று சொல்வார்கள், மேற்கத்திய இடையூறு, இது தன்னை நோக்கி புயலை ஈர்க்கும். இந்த பக்கம் பசிபிக் ரிட்ஜஸ் என்று சொல்வார்கள். இது இரண்டும் தான் ஒரு புயலின் திசையை பாதையை தீர்மானிக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்துல புயல் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னைக்கு அருகில் வந்து நிலை கொள்ள போகிறது. ஒரு பத்து மணி நேரம் நிலை கொள்ளும் என்று வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். பத்து மணி நேரம் அது நிலை கொண்ட பிறகு மெதுவாக இது கொஞ்சம் கொஞ்சமாக கடலோ உள்ள நிலத்தை வந்து இது அடையும் என்று எதிர்பார்க்கலாம். அப்படி நிலை கொள்ளும் பொழுது அது வலுவடையுமா அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சமயத்துல கடலுடைய வெப்பம் மற்றும் அதோடைய காற்று குவிதல் எப்படி அமைகிறதோ அதை பொறுத்து தான் அது மேலும் தீவிரமடையுமா என்று நாம் சொல்ல முடியும். ஆக மொத்தம் இந்த தித்வா புயலானது இருபத்தி எட்டாம் தேதி டெல்டா மாவட்டங்கள்ல கனமழையை கொடுக்க போகிறது. ரெட் அலர்ட் விடுக்கும் அளவுக்கு தீவிர மழையை கொடுக்க போகிறது. இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் கடலோர மாவட்டங்கள் குறிப்பாக கேடிசிசி ஜோன் என்று சொல்லக்கூடிய புதுச்சேரியில் ஆரம்பித்து மற்ற காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் திரு வடக்கு உள் மாவட்டங்களையும் வந்து மழை தீவிரமடைகிறது. ஆக மொத்தம் இந்த வடகிழக்கு பருவமழையானது இந்த அடுத்த கட்ட தீவிரமடையும் காலத்தை தற்போது எட்டிவிட்டது. இதுதான் நமக்கு இந்த தித்வா புயல் குறித்து தற்போது கிடைத்திருக்கக்கூடிய வானிலை நிலவரம்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.